அற்புத ஆலயம் நேயர்களுக்கு வணக்கம்.
யானைமலை நரசிங்கம் கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் சடச்சி அம்மன் ஆலயம். இங்கு எந்த ஒரு விஷக்கடி ஏற்பட்டிருந்தாலும் சரி, அது அரிப்பு, பத்து, விஷக்கடிகள் சம்பந்தப்பட்ட ஒரு கோளாறுகள், நாள்பட்ட எவ்வளோ நாள்பட்ட ஒரு கோளாறாக இருந்தாலும் இந்த இடத்து சடச்சியம்மன் ஆலயத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு நல்லபடியாக சௌரியத்தை கொடுத்து சுகத்தை கொடுக்கும். இந்த இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறையாக இந்த இடத்துல இருக்குது. எங்கள் அம்ச்சி, எங்கள் அப்பா, இப்போ நான் வந்து இந்த இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே என்ன விசேஷம்னா, இந்த சடச்சியம்மன் கோவிலில் பெரம்பெடுத்து மந்திரிக்கிறது தான் இது ஒரு விசேஷமே இந்த கோவிலில். அப்போ அந்த பெரம்பெடுத்து மந்திரிக்கிறோம்னா அது எப்பேற்பட்ட ஒரு விஷமாக இருந்தாலும் சரி, அப்போ அதை மந்திரிக்கும் போது அந்த விஷங்கள் அது இறங்கிடும். இது எல்லாமே தெய்வத்தோட வாக்கு மந்திரங்கள். இதை நாங்கள் உச்சரித்து அந்த மந்திரத்தை சொல்லி பெரம்பெடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை சடச்சியம்மா தீர்த்து கொடுக்குது.
இந்த வீடியோவில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் நாங்கள் போடுறோம்.
இந்த செய்திகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா அமையும்னு நாங்க நம்புறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.